அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிரிட்டன் கவர்மெண்ட் நேரடியாக இந்தியா மீது போடப்பட்ட சட்டங்கள். ஸோ ஆங்கிலேயர்களோட ஆட்சியில் நேரடியாக போடப்பட்ட சட்டங்கள். இது வந்து கம்பெனி மேலே போடப்படல, நேரடியாக வந்து கவர்மெண்டாலேயே வந்து போடப்படுது, மக்கள் மேலே போடப்பட்டது. ஸோ இந்த சட்டத்தை வந்து பார்த்தோன்னா வந்து 1857 நடந்த பெருங்கலகத்தோட விளைவாக தான் இந்த சட்டம் வந்து போடப்படுது. ஏன் அப்படின்னா, அதற்கு முன்னாடியே ஏகப்பட்ட இடங்கள்ல இருந்து இந்திய மக்களிடையே ஒரு எழுச்சி ஏற்படுது. இவங்களுக்கு கிடைத்த கல்வி, இந்திய மக்களுக்கு கிடைத்த கல்வி, இவங்களுக்கு வந்து எதிர்த்து பேசக்கூடிய விஷயம், இதெல்லாமே என்னாச்சுன்னா பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் வரைக்கும் எதிரொலிக்குது. இது எல்லாத்தையும் அவங்க பெருசாக கண்டுக்கல. அதன் காரணமாக ஒரு மிகப்பெரிய கலகம் 1857 நடந்தது. அதோட விளைவாக இதற்கு மேலே எதையும் பண்ண முடியாதுன்ற காரணத்தினால நேரடியாக பிரிட்டிஷ் அரசாங்கமே இந்தியாவில் தன்னுடைய நிர்வாகத்தை எடுத்துக்கிட்டாங்க, அவங்களுடைய நிர்வாகத்தை எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் வேற எதுவும் பெருசாலாம் மாறல. இதற்கு முன்னாடி கம்பெனி சுரண்டுச்சு, இப்போது அரசே நேரடியாக சுரண்டது. அந்த மாதிரி தான் வந்து மாறிச்சே தவிர வேற ஒன்றும் பெருசான ஒரு மாற்றம்லாம் இல்லை. இந்த சட்டத்தில் என்னென்ன சொன்னாங்க அப்படின்றத வந்து இங்கே வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்க்குறப்ப இந்த சட்டம் வந்து ஆகஸ்ட் 2, 1858 தான் வந்து நிறைவேற்றுது பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டில். இந்த சட்டத்தை வந்து நல்லாட்சிக்கான சட்டம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த சட்டத்தின் அடிப்படையில் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியுடைய ஆட்சி முடிவுக்கு வருது. ஸோ கிழக்கிந்திய கம்பெனியோட ஆட்சி வந்து இதோட முடிவுக்கு வந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதன் காரணமாக இந்த கட்டுப்பாட்டு வாரியம், ஸோ அந்த கட்டுப்பாட்டு வாரியம், இயக்குனர் குழு, இந்த மாதிரி board of control directors, court of directors, இது எல்லாமே என்ன பண்ணப்படுதுன்னா கலைக்கப்படுது. நெக்ஸ்ட் வந்து இந்திய ஆட்சி பகுதி. ஸோ பிரிட்டிஷ் கம்பெனி கீழே இருக்கக்கூடிய இந்திய ஆட்சி பகுதி எல்லாமே பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு வந்து நேரடியாக போகுது. ஸோ இதுக்கு முன்னாடி கம்பெனிகிட்ட இருந்தது எல்லாமே கவர்மெண்ட்டே நேரடியாக வந்து கண்ட்ரோல் எடுத்துக்குது. அடுத்ததாக வந்து பார்க்குறப்போ விக்டோரியா மகாராணி. ஸோ இந்த சட்டத்தை வந்து விக்டோரியா மகாராணி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க தான் பேரறிக்கை விடுறாங்க இந்த மாதிரி ஒரு சட்டம் அப்படின்ற மாதிரி. இந்த சட்டத்தை கானிங் பிரபு, ஸோ அப்போதைக்கு வந்து கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் கானிங் பிரபு. இந்த கானிங் பிரபு என்ன பண்ணுறாருன்னா, அலகாபாத் தர்பாரில் வச்சு நவம்பர் 1, 1858 வாசிக்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து இந்த சாசனத்தை தான் இந்தியாவின் மேக்ன கர்ட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. மேக்ன கர்ட்டா அப்படின்னா இதுதான் மகாசாசனம். மேக்ன கர்ட்டா அப்படின்னுவாங்க. அப்படின்னா மகாசாசனம் அப்படிங்கிற மாதிரி வந்து அர்த்தம். இந்திய மக்களின் உரிமை சாசனம் அந்த மாதிரி வந்து சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து இதுக்கு முன்னாடி வந்து இந்தியாவின் தலைமையாளர் கவர்னர் ஜெனரல் அப்படிங்கிற பதவி இனிமே வைசிராய் என அறிவிக்கப்பட்டது. வைசிராய் அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவிக்கப்பட்டது. ஆனால் ஆல்ரெடி இருந்த கவர்னர் ஜெனரல் தான் முதல் வைசிராயாக நியமிக்கப்பட்டார். அதனால் முதல் கவர்னர் ஜெனரல், சாரி கடைசி கவர்னர் ஜெனரலும் முதலாவது வைசிராய் ரெண்டுமே கானிங் பிரபு தான்.
நெக்ஸ்ட் வந்து இந்தியாவிற்கான அரசு செயலர் அப்படிங்கிற ஒரு பதவி வந்து உண்டாக்கப்பட்டது. ஸோ கேபினெட் அமைச்சர், இதுக்கடுத்து இன்னும் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ வந்து அரசு செயலர், செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதவி வந்து உண்டாக்கப்படுது. அவர் என்ன பண்ணுவார்னா, பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு எம்பி, அவர் என்ன பண்ணுவார்னா இங்கே வந்து இந்தியாவில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் கவனிச்சுட்டு போய் பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டில் போய் அறிக்கை வந்து சமர்ப்பிப்பார். அவர் தான் வந்து இந்தியாவிற்கான அரசு செயலர், செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படி இந்தியாவிற்கான முதல் அரசு செயலராக நியமிக்கப்பட்ட ஒரு பேர் வந்து ஸ்டான்லி. இந்தியாவிற்கான முதல் அரசு செயலராக நியமிக்கப்பட்ட பேர் வந்து ஸ்டான்லி. அடுத்து வந்து பார்க்குறப்போ இந்தியாவிற்கு வந்து இதுக்கப்புறம் சட்டம் போடுறதுக்காக, இதுக்கப்புறம் இந்தியாவுக்கு தேவையான சட்டங்களை போடுறதுக்காக 15 நபர்களை கொண்ட குழு, ஸோ ஒரு கவுன்சில் ஒன்று அமைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டது. ஸோ அதனால தான் இதுக்கப்புறமேட்டு வர்ற சட்டங்கள் எல்லாமே வந்து கவுன்சில் சட்டம் அப்படிங்கிற மாதிரி வந்து அழைக்கப்படும். நெக்ஸ்ட் அடுத்ததாக வந்து 1861 அடுத்த சட்டம் 1861 போடப்படும் என்றும் அதில் சட்டமன்றம் அமைச்சு இந்திய பிரதிநிதிகள் அனுமதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த சட்டம் வந்து சொல்லுது. ஸோ இவ்வளோதான் வந்து நமக்கு வந்து இந்த 1858 சட்டத்தை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்தியன் கவுன்சில் ஆக்ட். ஸோ இந்திய கவுன்சில் சட்டம் 1861. ஸோ இது வந்து பார்த்தோன்னா வந்து கானிங் பிரபுவோட காலத்தில் தான் வந்து இயற்றப்படுது. கானிங் பிரபுவுடைய காலத்தில் தான் இயற்றப்பட்டது. நெக்ஸ்ட்டு இந்த சட்டத்தில் தான் இந்தியர்கள் சட்டம் இயற்றுவதற்கு வந்து உதவி புரியறதுக்கு வந்து சேர்த்து கொள்ளப்பட்டனர். அடுத்ததாக வந்து கானிங் பிரபு 1862 ஸோ இது வந்து பார்த்தோன்னா அந்த சட்டம் இயற்றும் பணிக்காக வந்து பார்த்தோன்னா 3 இந்தியர்கள் சட்டமன்ற கவுன்சிலில் சேர்க்கப்பட்டனர். அவங்க யார் யாருன்னா வாரணாசி, பாட்டியாலா, ஸோ பாட்டியாலா, நெக்ஸ்ட் வந்து சர் தினகர் ராவ். இந்த 3 பேர் வந்து சேர்த்து கொள்ளப்பட்டனர். அடுத்து வந்து பார்த்தோன்னா வந்து இந்த வைசிராய்க்கு வந்து ரூல்ஸ், ஸோ சட்டத்தை வந்து உருவாக்கக்கூடிய அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டது. இதுதான் வந்து சட்டமன்றத்தை நடத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த வைசிராய்க்கு வந்து ரூல்ஸ் உருவாக்குற அதிகாரம் கொடுக்கப்படுதுல, அதற்காகத்தான் அவர் கூட இருந்த அந்த நிர்வாக குழு, இந்த நிர்வாக குழுன்றதான் அந்த தலைமை ஆளுநர் கூட இருந்தது. ஸோ அந்த நிர்வாக குழு வந்து மத்திய சட்டமன்றமாக மாற்றப்படுது. மத்திய சட்டமன்றமாக மாற்றப்படுது. இதற்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா தலைமை நிர்வாக குழுவில் வந்து பார்த்தோன்னா அவருடைய நிர்வாக குழுவில் 4லேருந்து 5 பேர் வந்து, சாரி 4 பேர் இருந்திருப்பாங்க. இதுக்கப்புறம் என்ன அந்த சட்ட உறுப்பினர் ஒருத்தர் சேர்ந்திருப்பார்னு சொன்னோம். அதுக்கப்புறம் ஐந்தாவதாக ஒரு ஆள் வந்து இந்த சட்டத்தின் அடிப்படையில் சேர்க்கப்படுறாங்க. ஸோ நிர்வாக குழுவில் ஆல்ரெடி இருந்தவங்க 4 பேர், இப்போது 5 பேராக சேர்க்கப்படுறாங்க. இந்த நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா இது மட்டும் இல்லாமல் 6லேருந்து 12 பேரை நீங்கள் சட்டம் இயற்றுவதற்கு சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அதிகாரம் வைசிராய்க்கு கொடுக்கப்படுது. நெக்ஸ்ட் வந்து 1859 உருவாக்கப்பட்டது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா போர்ட்ஃபோலியோ சிஸ்டம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய அந்த அமைச்சர்களுக்கு வந்து இந்த துறை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படக்கூடிய அந்த போர்ட்ஃபோலியோ சிஸ்டம். ஸோ வந்து துறை ஒதுக்கீடு அப்படின்றத சொல்லலாம், இலாக்கா ஒதுக்கீடுன்னு சொல்லலாம். அது வந்து இந்த தடவை தான் அறிமுகப்படுத்தப்படுது. அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா வந்து பட்ஜெட். ஸோ வந்து கவர்மெண்ட் நடத்துறதுக்கு வந்து பட்ஜெட் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு வருஷமும் இதுக்கப்புறம் அறிமுகப்படுத்தப்படும்னு சொல்லிட்டு முதல் முறையாக பட்ஜெட் அறிமுகம் செய்யப்பட்டது. அப்புறம் அரசுக்கு உதவியாக வந்து பார்க்குறப்போ அட்வொகேட் ஜெனரல் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர், ஸோ அட்வொகேட் ஜெனரல் பதவி வந்து உண்டாக்கப்படுது. அதுக்கடுத்து வந்து பார்த்தோம்னா வழக்கறிஞர் மீன்ஸ் கவர்மெண்ட்டுக்கு தேவையான விஷயங்களை வாதாடுறதுக்காக இருக்கட்டும், அரசுக்கு வந்து சட்டம் தொடர்பான விஷயங்களை தெரிய வைக்கிறதுக்காக இருக்கட்டும், இதற்காக ஒரு பதவி வந்து உருவாக்கப்பட்டது. நெக்ஸ்ட் வந்து அடுத்து வந்து பார்த்தோம்னா அவசர சட்டங்கள். ஸோ வந்து நமக்கு வந்து அவசர சட்டங்களை இயற்றுவதற்காக வந்து பார்த்தோம்னா வைசிராய்க்கு அதிகாரத்தை வந்து கொடுக்குது. ஸோ மாகாணம் ஒத்துக்கலைன்னா கூட இதை வந்து அமைக்க முடியும். இது இப்போ இருக்கக்கூடிய நம்ம இப்பயுமே இது வந்து இருக்குது. ஸோ வந்து இப்போது அவசர சட்டத்தை கொடுக்குறது, இது வந்து 6 மாதம் வரைக்கும் வேலிடிட்டி அந்த மாதிரி சொல்லப்படக்கூடிய அந்த அவசர சட்டம் இயற்ற வந்து கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் 3 முக்கிய மாகாணங்கள் வந்து சட்டப்பேரவை ஏற்படுத்தப்படுது. எங்கெங்க அப்படின்னா வங்கம் 1862, அப்புறம் வடமேற்கு எல்லை மாகாணம் நார்த் வெஸ்ட் ஃப்ரண்டியர். ஸோ வடமேற்கு எல்லைப்புற மாகாணம் நார்த் வெஸ்ட் ஃப்ரண்டியரு. ஸோ அது வந்து பார்த்தோன்னா 1866. நெக்ஸ்ட் வந்து பஞ்சாப். ஸோ இந்த பஞ்சாப்ல வந்து பார்த்தோன்னா வந்து 1897. இந்த இடங்கள்லாம் பார்த்தோன்னா இந்த சட்டத்தின் அடிப்படையில் நமக்கு வந்து சட்டப்பேரவை அப்படிங்கிறது வந்து ஏற்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் இந்திய உயர்நீதிமன்றங்கள் சட்டம்னு சொல்லிட்டு 1861 போடப்படும். அதன் அடிப்படையில் வங்கம், அப்புறம் பம்பாய், ஸோ சாரி பம்பாய், பாம்பே, அடுத்து வந்து பார்த்தோன்னா வந்து மெட்ராஸ், இந்த 3 இடங்கள்லையும் உயர்நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டது. ஸோ இவ்வளோதான் வந்து இதை பொறுத்த வரைக்கும் இது ஒரு முக்கியமான சட்டம். நெக்ஸ்ட்டு அடுத்து வந்து பார்க்குறப்போ இந்திய கவுன்சில் சட்டம் 1892. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தோன்னா இது வந்து காங்கிரஸ் மிதவாதிகளுடைய வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன் அப்படின்னா காங்கிரஸ் அப்படிங்கிறது வந்து இதற்கு முன்னாடி கொஞ்சம் வருஷம் முன்னாடி தான் உண்டாயிருக்கும். அந்த காங்கிரஸ் உருவானதுக்கு அப்புறமேட்டு இவங்க எல்லாம் வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு கிட்ட கேட்டுக்கிட்டது அடிப்படையில் அவங்களுக்கு ஒரு அவங்க சரியாக தான் அமைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இந்த சட்டம் வந்து இயற்றப்படுது. ஸோ இது இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் வெற்றி அப்படிங்கிற மாதிரி வந்து கூட சொல்லலாம். மத்திய சட்டமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச எண்ணிக்கை இந்த நிர்வாக குழு வந்து மத்திய சட்டமன்றம் மாற்றப்படுதுன்னு சொன்னல, போன சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாக குழு 4 பேர் தான் 5 பேராக மாற்றப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோன்னா வந்து 6லேருந்து 12 உறுப்பினர்களை வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம். இந்த உறுப்பினர்களை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து அஃபிஷியல் நான் அஃபிஷியல்னு சொல்லுவாங்க. ஸோ அஃபிஷியல் நான் அஃபிஷியல்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்தோன்னா இந்த இதில் வந்து பார்த்தோன்னா குறைந்தபட்ச எண்ணிக்கை 10, அதிகபட்ச எண்ணிக்கை 16 வரைக்கும் வந்து சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சாரி, இங்கே இல்லை, இந்த இதில். ஸோ அஃபீஷியல் மெம்பர்ஸில் குறைந்தபட்ச எண்ணிக்கை 10, அதிகபட்சம் வந்து 16 வரைக்கும் வந்து சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து நான் அஃபிஷியல் மெம்பர்ஸை நீங்கள் எவ்வளோ வேணாலும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அடுத்த வந்து மாகாண சட்டமன்றம். ஸோ மாகாண சட்டமன்றத்துலையும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக உறுப்பினர்கள் 20 பேர் வரைக்கும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா அடுத்தது வந்து ஸோ பட்ஜெட் தொடர்பாக கேள்வி கேட்கும் உரிமை வந்து இந்தியர்களுக்கு அளிக்கப்பட்டது. ஸோ பட்ஜெட் தொடர்பாக வந்து இந்தியர்கள் கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வந்து அனுமதிக்கப்படுறோம். அதுக்கு வந்து அமைச்சர்கள் வந்து பதில் சொல்லணும். நெக்ஸ்ட், சட்டமன்ற கூட்டத்தொடரில் இந்தியர்கள் கலந்துக்கலாம், ஆனால் கேள்வி கேட்கக்கூடாது. சட்டமன்ற தொடரில் கலந்துக்கலாம், ஆனால் கேள்வி கேட்கக்கூடாது. அடுத்ததா ஸோ இவ்வளோதான். இந்த நான் அஃபீஷியல் மெம்பர்ஸ் எப்படி தேர்ந்தெடுத்தாங்கன்னு நீங்கள் சொல்லியிருக்கோம். வைஸ்ராய் வழியாக மாகாண சட்டமன்றம் வங்காள வர்த்தக அமைப்பின் மூலமாகவும் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இவ்வளோதான் வந்து நமக்கு வந்து அந்த நான் அஃபீஷியல், அதாவது நான் அஃபீஷியல் அப்படிங்கிறப்போ வந்து ஒரு சிபாரிசில் வர மாதிரி சொல்லலாம், அவங்களுக்கு தேவையானவங்க எடுத்துக்கிற மாதிரியும் கூட சொல்லலாம். ஸோ இவ்வளோதான் வந்து நமக்கு வந்து இந்த 1892 சட்டத்தை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா வந்து இந்திய கவுன்சில் சட்டம் 1909. இதற்கு வேறொரு பேரும் இருக்குது, மிண்டோ மார்லி சீர்திருத்தம். ஸோ இதெல்லாம் ஐஎன்எம் ஓரியன்டில் அப்படியே வந்து வர்றது. ஐஎன்எம்ல ரொம்ப தெளிவாக வந்து இதை வந்து நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து முக்கியமான சில தகவல்களை மட்டும் பார்க்கலாம். ஸோ 1909 மிண்டோ மார்லி சீர்திருத்த சட்டம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லலாம். இதில் இந்தியாவுடைய வைசிராயா இருந்த ஒரு பேர் வந்து மிண்டோ. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா வந்து செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட், அதாவது வந்து இந்தியாவுக்கான அரசு செயலராக இருந்தவர் வந்து பார்க்குறப்போ மார்லி. இதுவும் காங்கிரஸோட மிதவாதிகளுக்காக தான் போடப்படுது. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா முதன்முறையாக வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அறிமுகப்படுத்தப்படுது. ஏன் அப்படின்னா ஸோ அதற்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா வந்து இந்தியர்களை வந்து பிரிக்கணும், பிரித்தாளும் சூழ்ச்சியை கையாளணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதில் ஒன்று தான் முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்தால் தான் இவங்களை வந்து பிரிக்க முடியுன்றதுக்காக தான் இதை வந்து கொண்டு வர்றாங்க. இந்த காரணத்தினாலேயே இந்த மிண்டோவை வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தின் தந்தை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வேற என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதற்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா வந்து நம்ம வந்து 10லேருந்து 16 பேர் சொன்னோமா அந்த நிர்வாக குழுவில். இப்போ அவங்கள அந்த 16லேருந்து 60 பேராக மாற்றுறாங்க. ஸோ 16 பேர்லேருந்து 60 பேராக மாற்றுறாங்க. அந்த 60 பேரில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் 27, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள் 33, இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா வந்து சட்டமன்றங்களுக்கு வந்து தேர்தல் அப்படிங்கிறது வந்து கருத்துப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டாங்க. அப்படின்னா ஆமாங்க சட்டமன்றம் தேர்தல் இருக்கணுங்க அப்படிங்கிற மாதிரி ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் ஓட்டு போடுறது யார் அப்படின்னா வந்து அதற்கான வந்து கொள்கை கொண்டு வர்றாங்க. ஸோ வந்து இவ்வளோ காசு இருந்தாதான் சரி, இவ்வளோ படித்தவங்களா இருந்தாதான் அப்படின்ற மாதிரி வந்து ரூல்ஸ் வந்து கொண்டு வந்தாங்க. கற்றவர்களுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டு வராங்க.
நெக்ஸ்ட் இதை சொல்லியாச்சு. நெக்ஸ்ட், ஸோ மாகாணத்தில் அரசல்லாத உறுப்பினர்கள் பெரும்பான்மை ஏற்படுத்தப்பட்டது, அன்அஃபிஷியல் மெஜாரிட்டி. ஸோ இது அவ்வளோ பெரிய விஷயம்லாம் கிடையாது. அடுத்து உறுப்பினர்கள் வந்து பட்ஜெட் மீது துணை கேள்விகள் கேட்கவும் தீர்மானம் நிறைவேற்றவும் அதிகாரம் வந்து கொடுக்கப்படுது. ஸோ வந்து நீங்கள் வந்து கேள்வி கேட்கறதுன்றது தனி, அதை தாண்டி வந்து இப்போ கேள்வினா ஒரு தடவை தான் கேட்கணும், துணை கேள்வினா அந்த கேள்வி கேட்டகிறோட மறுபடியும் அடுத்த கேள்வி கேட்கலாம். இந்த மாதிரி துணை கேள்விகளுக்கெல்லாம் வந்து ஒத்துக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து என்ன தேர்தல்னு கேட்டிங்கன்னா மறைமுக தேர்தல் கோட்பாடு ஒத்துக்கிட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்லலாம். ஸோ இஸ்லாமியர்களுக்கு தனி தொகுதி கொண்டு வரப்படுதுன்னு சொல்லியாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா வந்து இந்த தலைமை ஆளுநர், ஸோ தலைமை ஆளுநருடைய நிர்வாக குழுவில் வந்து ஒரு இந்தியர் சேர்க்கப்படுறாரு. ஸோ வந்து அதாவது இந்தியர்னா இங்கே சட்ட உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஓகேவா? நான் இதுக்கு முன்னாடி டிபி மெக்கால் எல்லாம் பார்த்தோம். அந்த மாதிரி வந்து ஒரு சட்ட உறுப்பினராக தலைமை ஆளுநரின் நிர்வாக குழுவில் முதல் சட்ட உறுப்பினராக நியமிக்கப்பட்டவர் யாருன்னு கேட்கலாம். எஸ்பி சின்ஹா அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர். எஸ்பி சின்ஹா, அதாவது சத்யேந்தர் பிரசாத் சின்ஹா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த சட்டம் வந்து நமக்கு வந்து பார்த்தோம்னா நமக்கு கோபாலகிருஷ்ண கோகலே அப்போதைக்கு மிதவாதிகளோட தலைவராக இருந்திருப்பாரு, அவருக்கான வெற்றி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. ஸோ நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாமே இங்கே வந்து வந்துருச்சு. நெக்ஸ்ட், ஸோ இந்திய அரசு சட்டம் 1919. இது வந்து நடைமுறைக்கு வர்றது வந்து 1921. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தோன்னா ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து போடப்படுதுன்ற ரூலில் வந்துச்சுன்னாலும் இதற்கான முக்கியமான காரணம் வந்து நமக்கு வந்து இந்த முதல் உலகப் போர் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம வந்து இங்கே வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் இந்தியாவுக்கு வந்து விடுதலை வேணும், தன்னாட்சி வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பல்வேறு அமைப்புகள் வந்து செயல்பட்டிருக்கும். அன்னி பெசன்ட் அம்மையாராக இருக்கட்டும், காந்தியாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து பல்வேறு பேர் வந்து இங்கே வந்திருப்பாங்க. அவங்களாம் டொமினியன் ஸ்டேட்டஸ் வந்து கேட்பாங்க. அதோட விளைவாக வந்து இவங்க வந்து ஏதோ ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணாதான் இந்த இந்திய அரசு சட்டம் 1919. இது வந்து மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லலாம். இந்த மாண்டேகு இவர் இந்தியாவுக்கான அரசு செயலர், செம்ஸ்போர்டு வந்து பார்த்தோன்னா வந்து இந்தியாவிற்கான வைசிராயா இருந்தவர், வைசிராய் அல்லது கவர்னர் ஜெனரல் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். ஏன்னா அந்த பதவி தான் இந்த மாதிரி மாற்றப்பட்டிருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா இப்போ தான் நமக்கு என்னென்னா மாகாணத்தில் இருக்கக்கூடிய துறைகள். ஸோ இந்த துறைகளை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஸோ வந்து ரிசர்வ்டு, ஸோ வந்து நமக்கு வந்து ஒதுக்கப்பட்ட துறைகள் மற்றும் மாற்றப்பட்ட துறைகள். மாற்றப்பட்ட transferred subject, reserved subject. Reserve அப்படின்னா நமக்கு தேவையானவங்களுக்கு ஒதுக்கி வைப்போம். அதனால இந்த ரிசர்வ்டு சப்ஜெக்ட் வந்து பார்த்தோன்னா ஆங்கிலேயர்களுக்கு ஒதுக்கப்பட்டது. ஸோ ஆளுநரோட கட்டுப்பாட்டில் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த டிரான்ஸ்ஃபர்டு சப்ஜெக்ட் அப்படின்னா இது அமைச்சர்கள் கட்டுப்பாட்டில், இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்தியர்களை இதில் விடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா இதில் இருக்கிறதெல்லாம் மொக்க மொக்க டிபார்ட்மெண்ட்டாக இருக்கும். இந்த நிதி, இராணுவம் போன்ற இதெல்லாம் வந்து பார்க்குறப்போ ரிசர்வ்ல இருக்கும். இப்போ ஒரு உள்ளாட்சி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பார்க்குறப்போ, விவசாயம் இந்த மாதிரிலாம் பார்க்குறப்ப நமக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் சப்ஜெக்டில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு பிரித்து ஆட்சி செய்யப்பட்டது இந்த காலகட்டத்தில். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா ஸோ இது வேற என்ன, மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இது நடந்ததெல்லாம் மாகாணத்தில், மத்தியில் கொண்டு வரல, மத்தியில் கொண்டு வந்து அடுத்த சட்டத்தில் வரும். ஓகேவா? ஸோ இதில் தான் நேரடி தேர்தல் முறை வந்து அறிமுகப்படுத்தப்படுது. நெக்ஸ்ட்டு இந்த காலகட்டத்தில் இரு அவையை கொண்ட மத்திய அமைச்சரவை. ஸோ இதுதான் நமக்கு வந்து பைகேமரலிசம் அப்படிங்கிறது. இதற்கப்புறம் தான் நமக்கு இப்போ லோக்சபா ராஜ்யசபா எல்லாம் இருக்குது. 1919 அமைக்கப்பட்ட சட்டத்தின் அப்படியே விளைவு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லலாம். அடுத்து வந்து வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் சில பேர்களுக்கெல்லாம் கொடுக்கப்படுது. முன்னாடி இஸ்லாமியர்களுக்கு இருந்தது, இப்போ சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள், ஆங்கிலோ இந்தியர்களுக்கு எல்லாமே கொடுக்கப்படுது. அடுத்து லண்டன்ல வந்து பார்க்குறப்போ இந்தியாவிற்கான உயர் ஆணையர், ஹை கமிஷனர் அப்படிங்கிற ஒரு பதவி வந்து உருவாக்கப்படுது. அப்படி முதன் முதல்ல அமைக்கப்பட்ட அந்த பதவிக்கு வந்தவர் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா Stephenson Meyer. So sir William Stephenson Meyer, sir William Stephenson Meyer. நீங்கள் மேயர்னு கூட ஞாபகத்தை வச்சுக்கலாம். ஸோ வந்து William Stephenson Meyer, VS Meyer. Next so அடுத்து வந்து பார்த்தோன்னா வந்து இந்தியாவிலேயும் ஒருத்தர் இருந்திருக்காரு, முதல் இந்திய உயர் ஆணையர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அவர் பேர் வந்து டிஎம் தலால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். டிஎம் தலால் இந்தியாவின் முதல் இந்திய உயர் ஆணையர் ஒருத்தராக இருந்தவர், முதல்ல இருந்தவர் வந்து டிஎம் தலால். நெக்ஸ்ட் வந்து இப்போதான் முதன் முறையாக தேர்வாணையம். ஸோ வந்து தேர்வாணையம் 1926 பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் ஏற்படுத்தப்படுது அரசு பணியாளர்களை தேர்வு செய்யறதுக்காக. அதுக்கப்புறம் இன்னும் வேற என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மத்திய பட்ஜெட்ல இருந்து, ஸோ பட்ஜெட் வந்து பிரிக்கிறாங்க. மத்திய பட்ஜெட்ல இருந்து மாகாண பட்ஜெட் வந்து இப்போதான் பிரிக்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தோன்னா வந்து முதன் முறையாக தேர்தல் ஆணையம் நியமிக்கப்படுது. ஸோ தேர்தல் ஆணையம் நியமிக்கப்பட்டது 1919 சட்டத்தின் அடிப்படையில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இங்கே சொத்துரிமை எதன் அடிப்படையில் கொடுக்கப்படுதுன்னா கல்வி, வரி, சொத்து அடிப்படையில். ஸோ கல்வி அவங்க எவ்வளோ படிச்சிருக்காங்க, வரி எவ்வளோ கட்டுறாங்க, சொத்து எவ்வளோ இருக்குது, இதன் அடிப்படையில் வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து நமக்கு வந்து இந்த ஈரவை கொண்ட சட்டமன்றம் சொன்னோம்ல, அதில் வந்து எவ்வளோ பேர் இருந்தாங்க அப்படின்னா மத்திய சட்டப்பேரவை, அதாவது இப்போ இருக்கக்கூடிய அந்த லோக்சபா மாதிரி அமைப்புக்கு வந்து பார்த்தோன்னா டோட்டலாக வந்து ஒரு 145 பேர். அடுத்து இந்த ராஜ்யசபா இதுக்கு வந்து பார்த்தோன்னா டோட்டலாக வந்து 60 பேர். ஸோ அப்போ ஒரு 205 பேர் கொண்ட அந்த மத்திய சட்டமன்றம் ஈரவை கொண்டது வந்து உண்டாக்கப்பட்டது. இதை பார்த்ததுக்கு அப்புறமேட்டு நமக்கு வந்து நம்ம காந்தி வந்து இந்த மகாத்மா காந்தி என்ன சொல்றாருன்னா, ரொட்டி கேட்டதுக்கு கல்லு தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாரு. நெக்ஸ்ட் வந்து ஸோ இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளோதான். நெக்ஸ்ட் அடுத்ததாக இந்திய அரசு சட்டம் 1935. ஸோ இந்திய தேசிய இயக்கத்தில் வந்து ஒரு முக்கியமான மைல்கல்லாக இந்திய தேசிய இயக்கத்தில் இது வந்து இருந்திருக்குது. இந்திய அரசு சட்டம் 1935. இது வந்து ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு நடக்கக்கூடிய அந்த மாற்றங்களை ஆய்வு செய்யறதுக்காக ஒரு குழு வந்து வரும். அவங்க ஏற்படுத்தப்பட்ட ஒரு அவங்களால அவங்க வந்து இந்தியாவில் செக் பண்ணி என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு, இவங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி சட்டம் போடலாம் அப்படிங்கிற அறிக்கையெல்லாம் கொடுக்கறதன் அடிப்படையில் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் போட்டு கொடுக்கக்கூடிய சட்டம் தான் நமக்கு வருஷம் வட்ட வட்டம் நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா இதற்காக வந்து செக் பண்ணுறதுக்கு ஒரு குரூப் வருது. 1927 ஒரு குரூப் வராங்க. So Simon commission. So Simon commission வந்து அமைக்கப்படுது. அது வந்து 7 பேர் கொண்ட குழு. எப்படி ஞாபகத்தில் வச்சுன்னா 7 7 1927 7 பேர் கொண்ட சைமன் குழு வருது.
இதில் ஒரு முக்கியமான ஆள் ஒருத்தர் வந்திருப்பார், அட்லி அப்படின்னு சொல்லிட்டு பேர், கிளமண்ட் அட்லின்னு பேர். அந்த அட்லி தான் பின்னால் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கறதுக்கு காரணமாக இருந்தவர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா இந்த குழு எப்போ இந்தியாவுக்கு வந்துச்சுன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. 1928 தான் பிப்ரவரி 3ஆம் தேதி இந்த சைமன் குழு வந்து பம்பாய்க்கு வந்து வந்திருக்கும். நெக்ஸ்ட் இவங்க டோட்டலாக செக் பண்ணிவிட்டு இந்தியா ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு 1930 என்ன பண்ணுவாங்கன்னா மே மாதம் அறிக்கை வந்து பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இவங்க என்னென்ன அடுத்ததாக என்னென்ன நடந்திருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஸோ இந்த அறிக்கை கொடுத்தது என்னென்ன அப்படின்னா, நீங்கள்லாம் வந்து இருக்கிறத வச்சுட்டு செக் பண்ணிவிட்டு இரட்டை ஆட்சி முறையை நீக்கிறீங்க, நார்மலாக வந்து மாகாணங்களுக்கு சுயாட்சி கொடுங்க. அதாவது மத்தியில் சுயாட்சி கிடையாது, சுயாட்சினா டொமினியன் ஸ்டேட்டஸ் கிடையாது. டொமினியன்னா என்னன்னு சொல்லிடுறேன். டொமினியன் அப்படின்னா என்னென்னா, இப்போ லண்டன் இங்கே இருக்குன்னா லண்டன் வந்து அந்த பிரிட்டிஷ் இருக்கும், இந்தியா எங்கே இருக்குன்னா நீங்களே உங்களுக்கான ஆட்சி அதிகாரத்தை பண்ணிக்கோங்க, ஆனால் தலைவனாக மட்டும் எங்கால் இருப்பான், நீங்கள் ஆட்சி பண்ணிக்கோங்க ஆனால் நாங்கள் தான் தலைவன் அப்படிங்கிற மாதிரி இதுதான் டொமினியன் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுறது. அந்த ஸ்டேட்டஸ் வந்து நமக்கு வந்து மாகாணங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த சைமன் கமிஷன் சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா பர்மா வந்து இந்தியாவில் பிரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அப்புறம் ஒரு முக்கிய கவர்மெண்ட், நல்ல கவர்மெண்ட் அமைங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. கூட்டாட்சி அரசை நிறுவனம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா அடுத்தது வந்து இந்த சட்டம் இயங்குறதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. இதற்கு முன்னாடி நடந்திருக்கும். 27 இது நடக்குதுன்னா அப்போ வந்து என்னன்னா இந்தியர்களுக்கு சட்டம் போடுறதுக்கு இவங்களும் போராடிட்டு இருப்பாங்க. ஏன்னா இந்தியாவில் அப்போ சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்கும். நேருவாக இருக்கட்டும், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸாக இருக்கட்டும், இவங்களை மாதிரி ஆட்கள்லாம் நிறைய போராடிட்டு இருப்பாங்க. ஸோ அப்போ போராடிட்டு இருக்கப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு சட்டம் இயற்றுறதுக்கு எந்த தகுதியும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து லார்ட் பிர்வுன்ஹட், ஓகேவா? ஸோ லார்ட் பிர்ஹன்வுட் அப்படிங்கிறவர் வந்து என்ன சொல்லியிருப்பார்னா, இந்தியர்களுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் உங்களால் சட்டம் போட முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பார். இதை கேட்டுட்டு என்ன ஆகும்னா மோதிலால் நேரு, ஸோ ஜவஹர்லால் நேருவோட அப்பா என்ன சொல்லுவார்னா, நாங்கள் சட்டம் போட்டு காட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அறிக்கை வந்து தயாரிப்பார். அதுதான் மோதிலால் நேரு அறிக்கை. 1928 மோதிலால் நேரு அறிக்கை தயாரிக்கப்படும். அதுலேயும் நிறைய விஷயம் கேட்டிருப்பாங்க. ஸோ வழக்கமாக இவங்க என்ன கேட்டாலும் இவங்க ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்கள நார்மலாக என்ன கேட்குறது, எங்களுக்கு டொமினியன் ஸ்டேட்டஸ் வேணும், கூட்டாட்சி முறை வேணும், இதுக்கு முன்னாடி அவங்க சொன்னதே இவங்களும் வேறு மாதிரி கேட்டிருப்பாங்க. அடுத்தது ஸோ இப்போ இந்த சட்டத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அடுத்ததாக என்னன்னா இந்த வட்டமேசை மாநாடுகள் நடந்திருக்கும். 1930, 31, 32 இதெல்லாம் வந்து வட்டமேசை மாநாடுலாம் நடந்திருக்கும். 1933 வந்து பார்த்தோன்னா இதன் அடிப்படையில் இந்த வட்டமேசை மாநாடுலாம் வச்சு வெள்ளை அறிக்கை வந்து வெளியிடப்படுது. அதுக்கப்புறமா கடைசியாக இந்திய அரசு சட்டம் 1935 இயற்றப்படுது. இதில் டோட்டலாக ஒரு 321 பிரிவும் 10 அட்டவணையும் இருக்குது. ஏன் இதை இவ்வளோ டீப்பாக சொல்கிறோம் அப்படின்னா, இந்த சட்டம் தான் இப்போ இருக்கக்கூடிய சட்டத்தில் கிட்டத்தட்ட சுமாராக ஒரு 250 விதிகள் இந்திய அரசு சட்டம் 1935 எடுக்கப்பட்டது. இதில் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
மாகாணங்களில் இரட்டை ஆட்சி ஒழிக்கப்படுது, மத்தியில் இரட்டை ஆட்சி வந்து கொண்டு வரப்படுது. மாகாணங்களில் இரட்டை ஆட்சி ஒழிக்கப்படுது, மத்தியில் இரட்டை ஆட்சி கொண்டு வரப்படுது. மாகாணங்கள்ல என்ன இருக்குதுன்னா சுயாட்சி. ஸோ இந்த டொமினியன் ஸ்டேட்டஸ் மாகாணங்களுக்கு கொடுக்கப்படுது, மத்தியில் வந்து அவங்க தான் இருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த அதிகாரங்களை வந்து நமக்கு இப்போ அந்த கூட்டாட்சி அமைக்கணும் அப்படின்னா அதிகாரங்களை பிரிக்கணும். மத்திய அரசுக்கு என்னென்ன அதிகாரங்கள், மாநில அரசுக்கு என்னென்ன அதிகாரங்கள், ரெண்டு பேருக்கு சேர்ந்து என்னென்ன அதிகாரங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த இந்திய அரசு சட்டம் 1935 தான் பிரிக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஸோ மாகாண இரட்டை ஆட்சி சொல்லியாச்சு, மாகாணத்திற்கு தன்னாட்சி விஷயம் சொல்லியாச்சு. அப்புறம் 6 மாகாணங்களில் ஈரவை கொண்ட சட்டமன்றங்கள் ஏற்படுத்தப்படுது. வங்காளம், பம்பாய், மெட்ராஸ். ஸோ இது 3 முக்கியம். ஏன்னா இது ஈஸியாக படிச்சுக்கிறதாக சொல்கிறேன். வங்காளம், பம்பாய், மெட்ராஸ் நார்மலாகவே வந்து முக்கியமான இடங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பீகார், அசாம், ஐக்கிய மாகாணம். பீகார், அசாம், ஐக்கிய மாகாணம், இந்த இடங்கள்லாம் இந்த ஆறையும் முக்கியமாக படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து மேபி வந்து கேட்கலாம். நெக்ஸ்ட் வந்து அடுத்து வந்து வகுப்புவாத பிரதிநிதித்துவம் இன்னும் வந்து நமக்கு வந்து சில பேருக்கு வந்து இன்ட்ரடியூஸ் அதிகமாகுது. யாரா இருக்குன்னா பெண்களுக்கு, தொழிலாளர்களுக்கெல்லாம் வந்து கொடுக்கப்படுது. ஏற்கனவே வந்து நமக்கு வந்து முகல்ல முத முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ஸ்க்கு கொடுத்துருப்பாங்க. அப்புறம் சீக்கியர்கள், ஆங்கிலோ இந்தியர்கள், கிறிஸ்தவர்கள் கொடுத்தது இல்லாமல் இப்போ பெண்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் வந்து கொடுக்கப்படுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா வந்து இந்த பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர் இவங்களுக்கும் அது வந்து கொடுக்கப்படும். பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோருக்கும் 1935 சட்டத்தில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்தது மொத்த மக்கள் தொகையில் இதில் வந்து 10% பேருக்கு வந்து வாக்குரிமை வந்து கொடுக்கப்படும் இந்த சட்டத்தின் அடிப்படையில். நெக்ஸ்ட் வந்து 1858 ஆண்டு அமைக்கப்பட்ட இந்த இந்திய கவுன்சில் 5 பேர் கொண்ட குழு இருக்குல்ல, அதை வந்து கலைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மத்திய ரிசர்வ் வங்கி 1935 கல்கத்தாவில் உருவாக்கப்படுது ரிசர்வ் பேங்கு. அப்புறம் இது வந்து பம்பாய் நகருக்கு 1937 மாற்றப்படும். ஸோ இது வந்து இந்த பணப்புழக்கத்துக்கெல்லாம் இந்த ரிசர்வ் பேங்க் இப்போ வரைக்கும் பம்பாய் தான். அடுத்தது 1937 கூட்டாட்சி நீதிமன்றம், ஃபெடரல் கோர்ட் அப்படின்வாங்க. இந்த ஃபெடரல் கோர்ட் வந்து டெல்லியில தான் வந்து உருவாக்கப்படுது. இதுதான் பின்னாடி நமக்கு சுப்ரீம் கோர்ட்டாக வந்து மாறும். ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா வேற என்ன, இது இந்த சட்டத்தின் அடிப்படையில் முதல் பொது தேர்தல் 1937 நடைபெறும். இந்த சட்டம் 1935 சட்டம் தான் விடுதலை பெற வரைக்கும் 1947 வரைக்கும் புழக்கத்தில் இருக்கும். நடுவில் ஏற்படக்கூடிய அந்த இரண்டாம் உலக போர்னால இந்த 6 மாகாணங்கள் இருக்குல்ல, ஸோ இதிலலாம் வந்து தேர்தல் நடந்து அடுத்து வந்து பார்த்தோன்னா அதனால வந்து ஆட்சியாளர்களாம் ஆட்சி பொறுப்பேற்று கடைசியாக வந்து பார்த்தோன்னா இரண்டாம் உலகப் போரில் இந்தியா இங்கே லோக்கல் பீப்புளை கேட்காம பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கலந்துக்கிறதுனால இவங்கெல்லாம் அந்த ஆட்சியை கலைச்சிடுவாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நெக்ஸ்ட் ஸோ இந்திய விடுதலை சட்டம் 1947, இந்திய சுதந்திர சட்டம்னு கூட சொல்லலாம். ஸோ பிப்ரவரி 20 1947 பிரிட்டிஷ் பிரதமர் கிளமெண்ட் அட்லி தான் இந்தியாவில் வந்து பிரிட்டிஷ் ஆட்சி முடிவுக்கு வருது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. ஸோ வந்து நமக்கு வந்து இது முடிச்சிடலாம். ஏன்னா வந்து அவ்வளோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கும். இதனுடைய ஐஎன்எம்ல நம்ம இதை பார்க்குறப்ப நிறைய வந்து தெளிவாக புரியும். அடுத்து வந்து பார்த்தோன்னா ஜூன் 3ஆம் தேதி இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்குறதுக்காக வந்தவர் தான் மவுண்ட் பேட்டன் பிரபு. மவுண்ட் பேட்டன் பிரபு வந்து இந்திய சுதந்திரத்தை கொடுக்குறன்றதுக்காகவே வந்து வந்தார். ஜூன் 3ஆம் தேதி சொல்கிறாரு, பிரிவினை திட்டம், இந்தியா ஒரு டொமினியன்னு சொல்லியும் இது பாகிஸ்தான் ஒரு டொமினியன்னு சொல்லியும் தேவைப்படக்கூடிய அரசுகள் எங்கே சேரணுமோ சேர்ந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரியும் இவர் வந்து சொல்கிறாரு. அடுத்து வந்து பார்த்தோன்னா இந்த சட்டத்தை ஜூலை 18 1947 ஜூலை 18 1947 பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து அக்செப்ட் பண்ணுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா வந்து ஸோ காங்கிரஸ் முஸ்லீம் லீக் எல்லாமே ஏற்றுக்கிட்டாங்க. 1947 ஆகஸ்ட் 15 இந்தியா சுதந்திரம் அடைந்தது. ஸோ இவர் தான் வந்து அடுத்து மவுண்ட் பேட்டன் தான் சுதந்திர இந்தியாவோட முதல் வைசிராய். அடுத்து வந்து பார்த்தோன்னா வந்து இவர் தான் முதல் பிரதமராக இருக்கக்கூடிய ஜவஹர்லால் நேருவுக்கு வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வச்சார். இந்த சட்டத்தின் அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா 1949 வந்து பார்த்தோன்னா இந்தியா காமன்வெல்த் அமைப்பில் வந்து உறுப்பினராக சேருது. ஸோ காமன்வெல்த் அமைப்பு, காமன்வெல்த் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பிரிட்டிஷ்க்கு அடிமையாக இருந்த நாடுகள் எல்லாம் சேர்ந்து அமைத்த கூட்டமைப்பு தான் காமன்வெல்த் கூட்டமைப்பு. அதில் நம்ம இந்தியா 1949 உறுப்பினர் ஆகுது. அதுக்கப்புறம் இங்கிலாந்து முடியரசருடைய இந்திய மன்னர் அப்படிங்கிற ஒரு அந்த பட்டம் வந்து விலக்கப்படுது. இனிமே வந்து இங்கிலாந்து அரசர் வந்து இந்தியாவுக்கு அரசர் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மவுண்ட் பேட்டனுக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ராஜாஜி. ஸோ இவர் தான் வந்து இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரல் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லலாம். ஸோ இந்த சட்டத்தினோட முடிவில் வந்து பார்க்குறப்போ ராட்லிஃப், இந்த ராட்லிஃப் வந்து இந்தியாவையும் பாகிஸ்தானையும் எல்லைகளை பிரித்து கொடுக்குறாரு. ஸோ இது எல்லாமே முடியுது. இந்த வீடியோவில் டோட்டலாக நமக்கு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் போட்ட சட்டங்கள் எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்கோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு பாலிட்டி டாப்பிக்கோட பார்ப்போம். நன்றி, வணக்கம்.